என்ன சின்ன பொண்ணு, எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, மத்தவளை காணவே இல்லை. ஒருவேளை நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமா இங்க இருக்கானே? ம்,
இல்ல உமா, என் மனசு சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. நாலு முடி இங்கே தான் எங்கேயோ இருக்கா. வா, நம்ம ஒழுங்கா தேடி பார்ப்போம். கண்டிப்பா மாட்டுவா. மாட்டாம எங்க போயிடுவா?
நீ சொல்றது என்னமோ கரெக்டு தான். அந்த பிள்ளைய பேசிட்டு போனதை பார்த்தா கண்டிப்பா அது நாலு முடியே தான். இவாதான் ஓகே ஓகேன்னு எல்லாம் சொல்லுவா. வா, விடாமுயற்சியோட தேடுவோம்.
இன்னைக்கு மட்டும் நாலு முடி என் கையில பட்டுனா தீந்து நினைச்சுக்கோ உமா. ச்சே, மீன் வாங்க ரூபாயிலன்னு வந்து கடன் வாங்கிட்டு போறவளாக்கம் எப்படி நகை வாங்கல்ட்டு ரூபா வந்துச்சுன்னு கேட்கணுமே.
என்கிட்ட சொல்லியா? ஆ, என் அம்மைக்கு வீட்டுக்கு போயிட்டு வரேன், ரேசன் அரிசி எடுக்கணும், பிள்ளைய பார்த்துக்கன்னு. நானும் இவ்வளவு மேல பரிதாபப்பட்டேன் சின்ன பொண்ணு.
நாலு முடிய நம்பவே கூடாது உமா. எந்நேரமும் நம்ம கூட இருந்தாலும் அதுக்கு காரியம் ஆவனா நம்மளை கலத்தி விட்டுட்டு தான் அது போவோம். பாத்தியா? வா தேடுவோம்.
வா வா போலாம். இன்னைக்கு மட்டும் அவ மாட்டுனான்னு நினைச்சிக்க, அவ தீந்தா. இங்க இருந்து பார்த்துட்டு இருக்கான்னு பாப்போம். என்னடா இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? லேட் ஆகுதுல்ல, சீக்கிரமா எடுத்து காமிங்க. மேம், நீங்க கேட்ட டிசைன் தான் எடுத்துட்டு வர போயிருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா? சூப்பர்டா, இப்பதான்டா நீ பாயிண்ட்டுக்கே வந்திருக்கா. ம், ஜில்லு ஜில்லுன்னு ஏசி போட்டு நல்லா கூலா இருக்கு. ம், இந்த கூலிங்க்கு நல்லா சுட சுட காஃபி குடிச்சா நல்லா தான் இருக்கும். காஃபியே சொல்லுவோம். ஒன் காஃபிடா, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட்டுட்டு சொல்லு. ஆ ஓகே மேம், நீங்க வெயிட் பண்ணுங்க. ம், போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு தான் மதிப்பு, அதனால தான் மேம் மேம் நம்மள மேலேயும் கீழேயுமா விடாம பார்த்துக்கிட்டு இருக்கேவ. ஆ நல்லது நல்லது. லட்சுமி, இதுல ஏதாவது மாடல் பிடிச்சிருக்கான்னு பாருமா. பார்வதியையும் கூட்டிட்டு வருவோமாக்கா? பார்வதி தான் நான் மோதிரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க மேல போய் வேணா பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னா. என் மோளுக்கு கொஞ்ச நாளாவே கேட்டுட்டு இருக்கா, கொஞ்சம் பெருசா கம்மல் எடுத்தாங்கன்னு. அதான் கையில இருந்த பொட்டு பொடியை கொண்டு வந்தேன். கொஞ்சம் டக்குன்னு பார்ப்போம். ஆ பின்ன சரிக்கா. ஏக்கா, இந்த மோனிஷாவுக்கு இந்த பெரிய கம்மல்லாம் நல்லா தான் இருக்கான். ஏன்னா அவ்வளோ முகம் கொஞ்சம் பெருசா தானே இருக்கு.
ஆமா லட்சுமி, ஒண்ணு பார்த்து எடுக்கணும். ஒரு அரை பவுனு போல எடுத்தா போதும். எப்படியோ மாமனார் வீட்டுல இருந்து வந்தா கொடுத்தோன்னு சந்தோஷம் தான் படுவா. ஆ சரிக்கா, இதுலயே பாப்போம். இந்தாங்க மேம் காஃபி. Okay okay. ம் பரவாயில்ல, காஃபி நல்லா திக்காதான் போட்டிருக்கு. நம்ம கூட வீட்டுல எப்படி போட மாட்டோம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ராணிக்கா, சின்ன பொண்ணு ஒண்ணு கூட்டிட்டு வருவோம். அவ அழகா கம்மல் பாப்பா இல்லக்கா. ஆ சரி லட்சுமி. என்னது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு. அட கடவுளே, எல்லாரும் எப்படி இங்க வந்தாங்க? பார்த்தோன்னா தீந்து போற இடம் எல்லாம் ஒண்ணும் முடியாது கிடையாது. கரெக்டா வந்து நின்னுடியாவ. இவ ரெண்டு பேரும் தான் வந்தாவளோ வேற யாரெல்லாம் வந்தான்னு தெரியலையே. வா லட்சுமி போலாம். ராணி அக்கா அங்க பாருங்களா. என்ன லட்சுமி, நாரிக பிள்ளைய பாருங்க. பார்த்தேன். ஏன் நம்ம வசந்தி இருக்கா வசந்தி சாரிக கூட எப்போ இதை மாதிரி தானே ஒரு ரோஜா பூ வச்சுட்டு தெரியவா. இந்த பிள்ளை மாடர்ன் ட்ரெஸ் கூட வச்சுட்டு இருக்கு. பார்க்கவே காமெடியா இருக்குல்ல. ஆமா லட்சுமி, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது போய் கேட்ட உடனே ஏட்டி போட்டியாலே பேசுது. வா நமக்கு என்ன, போவோம். ம் வாங்கக்கா. அப்பாடா போயிட்டாவ. ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டேன். நம்ம இனி டீயை குடிச்சிட்டு கூலா இருந்து பாக்கலாம். வாங்கிருப்பாவ, போயிட்டாவப்பா.
என்ன உமா, இவ்வளவு இடம் தேடியாச்சு, எங்கேயுமே காணல, கண்ணுலயே மாட்ட மாட்டேங்காளே.
இவ்வளவு தூரம் தேடிட்டோம் இல்லையா? வா, இன்னும் தேர்ட் ஃப்ளோர் மட்டும்தான், அங்கேயும் போய் பார்த்துக்கிட்டே போலாம்.
சரி பின்னவா.
மேம் நீங்க கேட்ட மாடல் இதுல இருக்கான்னு பாருங்க. ஓகே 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 ஓகேவா? சின்ன பொண்ணு எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல.
மாட்டுனா மானஸ்தி வா.
யாரு? என்ன என்ன இந்த பக்கம் சின்ன பொண்ணு? உமா?
நாங்க சின்ன பொண்ணு உமாவும் தான். என்ன உங்க அம்மைக்கு வீட்டுல எலும்ப கழியாம கிடைக்கேன்னு சொன்ன மாதிரி இருந்து
அது என்னமோ எனக்கு ஒரே கால் வலி சின்ன பொண்ணு. இந்த வழியா வீட்டுக்கு வரலான்னு பஸ் ஸ்டாப்புக்கு வர வந்தனா ஒரே கால் வலி, எங்கேயுமே சேர் இல்ல. இந்த கடையில மட்டும்தான் சேர் இருந்து அதான் உள்ள வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன். இந்த பொண்ணு முதல்ல அவளை இங்க இழு. நான் உங்களை பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு திடீர்னு
இழிச்சு இழிச்சு மழுப்பாதீங்க. என்ன நீங்க இந்த பக்கம் என்ன ஒரு விஷயமா சொல்லாம எடுக்காம வந்தா மாட்ட மாட்டோனியா?
அதான் சொல்லில சின்ன பொண்ணு, அந்த இடத்துல சேர்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்னு வந்தேன். ஏதோ அவங்க தான் விருந்துக்காரைய வந்த மாதிரி காஃபி கொடுத்தாவ. கிடைச்ச காஃபியை ஏன் வேஸ்ட் ஆக்குறோன்னு சொல்லிட்டு குடிச்சேன். இது ஒரு குத்தமான? பாத்தியா சின்ன பொண்ணு, கையும் களவுமா மாட்டின பிறகு கூட அவ எப்படி நிமிந்து நின்னு போய் சொல்லியான்னு பாரா. என்ன இழுவ, என்ன ஏத்தியா அப்படியா? ஆமா பொய் சொல்லியாவ. இவ பார்த்தா நடந்தது சொல்றதுக்கு நான் ஏன் யோசிக்கணும்?
மேம் இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம. என்ன இது, நான் கிளம்பியாச்சுமா, காஃபி எல்லாம் குடிச்சிட்டேன், நீ போ. அது இல்ல மேம், நீங்க கேட்ட டிசைன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, வந்து பாக்குறீங்களா? ஆ, நீங்க கேட்ட மாதிரி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிடைக்கும். படுபாவி, போட்டு விட்டுட்டாளே போட்டு விட்டுட்டாளே. உங்க மேம், நான் வெயிட் பண்றேன். ஏமா நீ ஃபர்ஸ்ட் போ முதல்ல, கண்ணு முன்னாடியே நிக்காத. யார வச்சு என்ன வந்து சொல்லியா? ஆள் மாத்தி வந்து சொல்லிக்கிட்டு என் குடும்பத்துக்குள்ள என்ன குழப்பத்தை கொண்டு வர பாக்குறா. என்ன மேம் சொல்றீங்க? நீங்க தான் அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு ஹாரம், ஒரு நெக்லஸ், காப்பு, கொலுசு எல்லாம் வர மாதிரி கேட்டீங்க. கஷ்டப்பட்டு தேடி இப்பதான் கண்டுபிடிச்சேன். வாங்க மேம். நீ போமா முதல்ல. இவ்வளவு நேரம் ஃபாரின் காரி மாதிரி ஓகே ஓகே இங்கிலீஷ்ல பேசுச்சு, ஆ, இப்ப என்ன இவ்வளவு லோக்கலா பேசுது? ம், ம். பாரு சின்ன பொண்ணு காமெடிய, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகைய ஆளு மாதிரி சொல்லிட்டு போகுது. பாத்தியா, சிரிப்பா வருது இல்லையா?
நாலு முடி, ஆனா நீ எப்பேற்பட்ட ஆளா இருக்கா? கையில அஞ்சு லட்சத்தையும் கொண்டா இப்படி வந்து நின்னுட்டு என்கிட்ட நடிச்சுக்கிட்டு நிக்கியா?
அட நீ வேற, அந்த பொண்ணு தான் புரியாம பேசுதுன்னா நீங்க ரெண்டு பேரும் வேற. போ சின்ன பொண்ணு, வேற வேலை கிடக்குன்னா பாரு. ம்ஹும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குற மாதிரி நான் இருக்கேன்.
நாலு முடி, உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது பாத்துக்க. மீன் வாங்க ரூபாய் இல்லைன்னு ஐம்பது ரூபா கடன் கேட்டுக்கிட்டு ஆ, இங்க அஞ்சு லட்சம் ரூபாயா நகை பாக்கியா நீ?
அட நீ வேற சின்ன பொண்ணு, அது சொல்லுதுன்னு நீயே நம்பிக்கிட்டு வா வா வீட்டுக்கு போலாம். ம்ஹும். உன்னோட கிடந்து ஒரே காமெடியா இருக்கு சின்ன பொண்ணு.
இப்படியே பேசிக்கிட்டு போனா விட்டுருவேன் நினைச்சியா? எங்க போனாலும் ஒண்ணு விட மாட்டேன்.
பிடி சின்ன பொண்ணு, அவளை எப்படி சொல்லிட்டு போறா பாரு.
நாலு நில்லு, உடைச்சிருவேன் உன் காலு.
பிடி சின்ன பொண்ணு, விட்டுறாத அவளை.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.